நம்ம சேனலில் இன்றைக்கி ஒரு பொட்டுக்கடலை மிட்டாய் தான் செய்ய போகிறோம். அதுக்கு ஒரு கப்பு வெல்லம் எடுத்திருக்கேன். இதே கப்பில் தான் ஒரு கப்பு பொட்டுக்கடலை எடுக்க போகிறேன். இதை ஃபஸ்ட்டு பாவு காய்ச்சிக்கலாம். அதே கப்பில் அரை கப்பு தண்ணி நல்லா கரையட்டும். வெல்லம் கரைஞ்சிட்டு இதை வடிகட்டி எடுத்துக்கலாம். வடிகட்டிட்டு திரும்ப ஊற்றி அடுப்பில் வைக்கணும். பாத்திரத்தில் இதில் மண் தூசியெல்லாம் நிறையா இருக்கும், அதனால் வடிகட்டிட்டு எடுத்துக்கலாம். அதான் கடாயை கழுவிட்டு அதில் ஊற்றி வச்சுருக்கேன். ஒரு கொஞ்சம் பாகு பதம் வரணும், அது வரைக்கும் காய்ச்சிக்கலாம். பாகு நல்லா கொதிச்சுட்டு ஒரு தட்டில் ஊற்றி பார்க்கும்போது உருட்டுனா அழகாக கையில் அப்படி வரணும், உருண்டு வரணும், இப்படி உருண்டு வரணும். இதுதான் கரெக்டான பதம். இல்லை மிட்டாய் மாதிரி வருது பாருங்க. இந்த டைமில் வெல்லம் எடுத்த அதே கப்பில் ஒரு கப்பு பொட்டுக்கடலை போட்டுருக்கேன். அதை இதில் போட்டு கிளறி பொட்டுக்கடலை லேசாக வறுத்து வச்சுருக்கிறேன். அது ஏற்கனவே பொற பொறன்னு இருக்கும், வறுத்தா இன்னும் வாசமாக இருக்கும். நல்லா கிளறிட்டு ஒரு தட்டில் நெய் தடவி வச்சுருக்கேன். அந்த தட்டில் கொட்டிட்டு காமிக்கிறேன். நல்லா ரெடி ஆகிட்டு பாத்திரத்தில் ஒட்டாமல் வருது பாருங்கள். எடுத்து ஒரு தட்டில் கொட்டி ஆற வச்சுக்கலாம். தட்டில் கொட்டியிருக்கேன். கொஞ்சம் சூடு ஆறினோன்னா அப்படி உருண்டை உருண்டையாக பிடிச்சி வச்சுக்கோங்க. ரொம்ப சுடுது, கொஞ்சம் சூட்டோடு பிடிச்சா தான் அது உருண்டையாக வரும். எவ்வளோ பெருசு வேணுன்னாலும் பிடிச்சிக்கலாம், அது உங்கள் விருப்பம். ரொம்ப பெருசாக வேணாலும் பிடிச்சிக்கலாம்.
அதே பாத்திரத்தில் வச்சோம்னா ரொம்ப ஒட்டிக்கும், எடுக்க முடியாது. அதனால் ஒரு தட்டில் போட்டு கொஞ்சம் ஆற விட்டு அப்படி அப்படியே எடுத்து உருட்டிக்கலாம். இதே வந்து ஸ்லைஸாக கட் பண்ணியும் எடுத்துக்கலாம். எல்லாத்தையும் உருண்டை பிடிச்சிட்டு காமிக்கிறேன். ஒரு பொட்டுக்கடலை மிட்டாய் ரெடி ஆகிட்டு. இது இரும்பு சத்து அதிகம் உள்ளது. ரத்த சோகை இருக்கிற குழந்தைங்களுக்கு டெய்லி காலையில் ஒன்று சாயந்தரம் ஒன்று கொடுத்திங்கன்னா ரத்தம் நல்லா ஊறும். சின்ன பிள்ளைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. இது நம்ம வீட்டிலே செய்கிறதுனால இன்னும் ஹெல்த்தியும் கூட. நீங்கள் குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடித்தமானது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாகு காய்ச்சும் போது மீடியம் ஃப்ளேமில் வச்சு காய்ச்சுங்க. ஹையில் வச்சிங்கன்னா பாகு முருகிரும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு காய்ச்சுங்க.